தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெரு முணைக் கூட்டம் மௌலிவாக்கம் பஜனைக் கோயில் அருகில் நடைபெற்றது. இதில் தலைமை கழக பேச்சாளர் கோபி காளிதாஸ் சிறப்புரையாற்றினார். சென்னை மாவட்டம் அண்ணா தி மு க சென்னை புறநகர் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதி ஆலந்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய கவுன்சிலர் கே.பி. ஏசுபாதம் தலைமையில் தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் மௌலிவாக்கம் பஜனைக் கோயில் அருகில் நடைபெற்றது.
நான் சொல்றது உண்மைதானே? நான் உங்ககிட்ட பொய்யா சொல்றேன்? அவர் எதிர்க்கட்சி தலைவர்.
இதில் தலைமை கழக பேச்சாளர் கோபி காளிதாஸ் சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் கே.பி. கந்தன், மாமன்ற உறுப்பினர் கே.பி.கே. சதீஷ் மற்றும் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிரணி, இளைஞரணி உள்ளிட்ட பிற அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
இருக்கிற கூட்டம் அரசினுடைய அவல ஆட்சிகளை விளக்கி இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நம்பிக்கை துரோகம் செய்த ஸ்டாலினை கண்டித்து இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆசையை தூண்டி ஓட்டுகளை பெற்ற அந்த படுபாதகர் ஸ்டாலினை எதிர்த்து தான் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசிய நண்பர்கள் சொன்னார்.